ரயில்வேயில் ஆறாயிரத்தி நூற்றி எண்பது காலி பணியிடங்கள் ஜூன் இருபத்தெட்டு முதல் விண்ணப்பம் தொடக்கம். யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? இந்திய ரயில்வேயில் வேலைக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ரயில்வே டெக்னீசியன் பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு மொத்தம் ஆறாயிரத்தி நூற்றி எண்பது காலி பணியிடங்களுக்கு ரயில்வே ஆட்சேர்ப்பு தேர்வாணையம் போட்டித் தேர்வு மூலம் ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். ரயில்வேயில் டெக்னீசியன் கிரேட் ஒன் சிக்னல் மற்றும் டெக்னீசியன் கிரேடு த்ரீ பதவிகள் நிரப்பப்பட உள்ளது. இந்த பதவியில் தேசிய அளவில் கிரேடு ஒன் பதவிக்கு நூற்றி எண்பது காலி பணியிடங்களும் கிரேடு த்ரீ பதவிகளுக்கு ஆறாயிரம் காலி பணியிடங்களும் நிரப்பப்பட உள்ளது. இப்பதவிகளுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, சம்பள விவரம் உள்ளிட்ட விவரங்களை இளைஞர்கள் அறிந்து கொள்ளலாம். பணியின் விவரங்கள்: பதவியின் பெயர் டெக்னீசியன் கிரேடு ஒன் சிக்னல், காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நூற்றி எண்பது. டெக்னீசியன் கிரேடு த்ரீ ஆறாயிரம் காலி பணியிடங்கள், மொத்தம் ஆறாயிரத்தி நூற்றி எண்பது. வயது வரம்பை பொறுத்தவரை டெக்னீசியன் கிரேடு ஒன் பதவிக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு வயது நிரம்பி இருக்க வேண்டும். அதிகப்படியாக முப்பத்தி மூணு வயது வரை இருக்கலாம். அதேபோன்று டெக்னீசியன் கிரேடு த்ரீ பதவிக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு முதல் முப்பது வயது வரை இருக்க வேண்டும். கல்வி தகுதியை பொறுத்தவரை சிக்னல் டெக்னீசியன் பதவிக்கு இயற்பியல், எலக்ட்ரானிக்ஸ், கணினி அறிவியல் அல்லது தகவல் தொடர்பியல் அல்லது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஆகியவற்றில் இளங்கலை அறிவியல் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். அல்லது இப்படிப்புகள் இடம்பெற்ற ஒருங்கிணைந்த பிஎஸ்சி பட்டப்படிப்புகள் முடித்திருக்க வேண்டும். இல்லையெனில் இவற்றில் மூன்று ஆண்டுகள் டிப்ளமோ பொறியியல் பட்டப்படிப்பு முடித்தவர்களும் இப்பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். டெக்னீசியன் கிரேடு த்ரீ பதவிக்கு ஃபிட்டர், வெல்டர், எலக்ட்ரிக்கல், வயர்மேன் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்பிரிவுகளில் ஐடிஐ முடித்தவர்களும் விண்ணப்பிக்க வேண்டும். பத்தாம் வகுப்பிற்கு பின்னர் ஐடிஐ தகுதி பெற்றிருக்க வேண்டும். சம்பள விவரத்தை பொறுத்தவரை ரயில்வே டெக்னீசியன் பதவிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு கிரேட் ஒன் பதவிக்கு நிலை ஐந்தின் கீழ் அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபத்தொன்பதாயிரத்தி அறுநூறு வழங்கப்படும். இவையுடன் கொடுப்பனைகள், அகவிலைப்படி ஆகியவை வழங்கப்படும். கிரேடு த்ரீ பதவிக்கு நிலை ரெண்டின் கீழ் அடிப்படை சம்பளமாக பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வழங்கப்படும். மேலும் கொடுப்பனை, அகவிலைப்படியும் வழங்கப்படும். இப்பதவிகளுக்கு விண்ணப்பிக்க நபர்களிலிருந்து காலி பணியிடங்களை நிரப்ப ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் மூலம் மூ மூன்று கட்ட தேர்வுகள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. முதலில் விண்ணப்பதாரர்கள் கணினி வழியில் நடத்தப்படும் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அதனைத் தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் மருத்துவ பரிசோதனை ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணி நியமனம் வழங்கப்படும். பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் வரும் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் R R B Chennai dot G O V dot in என்ற சென்னை ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியத்தின் இணையதளம் வாயிலாக விவரங்களை அறிந்து கொள்ளலாம். பணிக்கான முழுமையான அறிவிப்பு இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆன்லைன் வழியாக மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பம் தொடங்கி ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரை பெறப்படுகிறது.